அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 101. நன்றியில் செல்வம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1001 வைத்தான்வாய் சான்ற பெரும்பொருள் அஃதுண்ணான் செத்தான் செயக்கிடந்தது இல். பெருஞ்செல்வம் சேர்த்து பயன்படுத்தாமல் இறந்தால் அப்பொருளால் செய்யக்கூடியது எதுவுமில்லை. 1002 பொருளானாம் எல்லாமென்று ஈயாது இவரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. செல்வத்தால் அனைத்துமாகும் என்று ஈகை செய்யாது பற்றுமயக்கங் கொள்வது நிறைவு இல்லாத பிறப்பாகும். 1003 ஈட்டம் இவரி இசைவேண்டா வாடவர் தோற்றம் நிலக்குப் பொறை. பொருளை மட்டும் தேடி புகழைத் தேடாத மக்களின் பிறப்பு பூமிக்கு பாரமாகும். 1004 எச்சமென்று எண்ணெண்ணும் கொல்லோ ஒருவரால் நச்சப் படா தவன். உதவாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவன் இறந்தபின் மிஞ்சப்போவது எதுவென்று எண்ணுவானோ? 1005 கொடுப்பதூஉம் துய்ப்பதூஉம் இல்லார்க்கு அடுக்கிய கோடியுண் டாயினும் இல். கொடுப்பதும் பயன்படுத்துவதும் இல்லாதவருக்கு அடுக்கிய கோடி செல்வம் இருந்தாலும் பயனில்லை. 1006 ஏதம் பெருஞ்செல்வம் தான்துவ்வான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் இயல்பிலா தான். தானும் பயன்படுத்தாமல் தேவையுள்ளவருக்கும் கொடுக்கும் இயல்பில்லாதவன் பெருஞ்செல்வத்திற்கு நோயாவான். 1007 அற்றார்க் கொன்று ஆற்றாதான் செல்வம் மிகநலம் பெற்றால் தமியல்மூ தற்று. பொருளற்றவருக்கு ஒன்றும் கொடுக்காதவனின் செல்வம் மிகழகானவள் கன்னியாகவே முதுமை அடைவது போலாம். 1008 நச்சப் படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம்பழுத் தற்று. விரும்பப்படாதவனின் செல்வம் ஊரின் நடுவில் நஞ்சுமரம் கனிந்தது போன்றது. 1009 அன்பொறி தன்செற்று அறம்நோக்காது ஈட்டிய பொன்பொருள் கொள்வார் பிறர். அன்பில்லாது, நற்செயல் நினைக்காது, தன்னை வருத்திச் சேர்த்த பெருஞ்செல்வத்தை மற்றவரே அனுபவிப்பர். 1010 சீருடைச் செல்வர் சிறுதுனி மாரி வரங்கூர்ந் தனையது உடைத்து. புகழுப் பெற்ற செல்வந்தரின் சிறிய வறுமை மழைமேகம் வற்றும் தன்மையுடையது. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.